இந்த வருஷத்தினுடைய இறுதியில ஆண்டவர் உங்களை கொண்டு போகும்போது, ஒரு புதிய வருஷத்தை கர்த்தர் சந்திக்க பண்ணும்போது, நான் நம்புறேன் உங்களை எப்படி கொண்டு போக போறாருன்னா, பலசாலியாய் கர்த்தர் நிறுத்த போகிறாரு. பழைய பலன் அல்ல, புது பலத்தை கர்த்தர் தரப்போகிறார். 2004வது வருஷம் ஒவ்வொரு நாளும் 24 மாத்திரையை நான் சாப்பிட்றதுனால 24 மாத்திரை சாப்பிடுவேன். ஒரு நாள்ல அந்த நீரோ மாத்திரை 5 சாப்பிடுவேன். அப்போ இந்த மாத்திரையை சாப்பிட்டே இருக்கிறதுனால என்னுடைய உடம்புல ரொம்ப நடுக்கம் உண்டாயிருச்சு. உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வர பார்த்தீங்கன்னா அந்த அந்த எல்லா நரம்புகளும் வந்து வேகமா துடிக்கும். என்னுடைய உடம்புல வந்து எல்லா இடங்களிலும் அதிகமான துடிப்பு இருக்கும். அப்போ வந்து ஒரு நாள் படுத்து கிடக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹார்ட் பீட்டு, அப்புறம் இந்த வயிறு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமாக சிலருக்கு எல்லாருக்கும் வந்து துடிப்பு இருக்கும். ஆனால் எனக்கு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிற மாதிரி. சும்மா விளையாட்டுக்காக ஒரு நாள் வந்து படுத்து கிடந்துட்டு ஒரு டம்ளர்ல தண்ணி எடுத்து அப்படியே வாயத்துக்கு மேலே வச்சா பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், அசைஞ்சு அது கீழே விழுது. அதை பார்த்தோன்னே எங்கள் அப்பா பயப்படுறாரு. அப்படி அவ்வளவு வந்து சிவரிங் எனக்கு இருக்கும் அந்த டேப்லெட் சாப்பிட்றதுனால. அப்போ அந்த டாக்டரை போய் சந்திக்கும் போது இதுக்கு வழி இல்லையா அப்படின்னு கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, நீங்கள் நரம்பு டாக்டரை தான் செக் பண்ணணும், ஏன்னா உங்களுடைய நரம்பெல்லாம் ரொம்ப வீக்காக இருக்குது, அதனால கஷ்டம் அப்படின்னு. அப்போ அந்த கொங்கு நாடு ஹாஸ்பிட்டலில் ஒரு நரம்பு டாக்டரை சந்திக்கிறதுக்காக போகிறேன். அப்போ அவர் பார்த்து சொன்னார், இல்லைப்பா அது ஒன்றுமே பண்ண முடியாது, உன்னுடைய நரம்பெல்லாம் மாத்திரை சாப்பிட்டு சாப்பிட்டு ரொம்ப வீக்காக இருக்குது, இனி திரும்ப அந்த நரம்புக்கு வந்து நம்ம எதுவும் பூஸ்ட் கொடுக்க முடியாது, அதனால இப்படி தான் இருக்கும், ஆனால் ஒன்றும் பண்ணாது, நீ டம்ளர்லாம் பிடிக்கும் போது மட்டும் அந்த ஷிவரிங் உனக்கு அதிகமாக இருக்கும், அதை கொஞ்சம் பார்த்துக்கோ, அப்புறம் எழுதும் போது உன்னுடைய ஹேண்ட் ரைட்டிங் வந்து சரியாக வராது, போக போக வந்து அது ரொம்ப ஷிவரிங் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். ஆனால் நான் நம்புகிறேன், ஆண்டவர் ஒரு பலத்தை கர்த்தர் கொடுத்தார், ஆண்டவரே பலத்தை கொடுத்தார். இன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய ஒரு சின்ன வாசனை கூட இல்லாம கர்த்தர் கம்ப்ளீட்டா 100 மடங்கு சரி செய்து சாதாரணமான ஒரு நபரை போல எழுத வைக்கிறார் கர்த்தர், டம்ளரை பிடிக்க வைக்கிறார், எல்லா காரியத்தையும் செய்ய வைக்கிறார் கர்த்தர். அப்போ நான் என்ன நம்புறேன் அப்படின்னு சொன்னா, கர்த்தர் உங்களை பலப்படுத்துவாராக. இன்றைக்கு இந்த ஜெபத்துக்கு கர்த்தர் கொண்டு வந்ததற்கு காரணமே என்னன்னா, மகளே நான் உன்னை பலப்படுத்துவதற்காக தான் கொண்டு வந்திருக்கிறேன், மகனே உன்னை பலப்படுத்துவதற்காக தான் கொண்டு வந்திருக்கிறேன், நீ கவலைப்படாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன்னை நான் மறந்து விடவில்லை, உன்னை நான் கைவிடவில்லை, உன்னை விட்டு விலக மாட்டேன், நான் உனக்காக நான் செய்வேன், உன்னுடைய பலத்தை நீ தரித்துக்கொள், நீ தரித்துக்கொள், நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம். ஆமென்.